அண்ட் ஃபர்ஸ்ட் நீ வந்ததுக்கு thanks. நான் ஏதோ ஒரு மைண்ட் செட்ல கூப்பிட்டேன், நீயும் யோசிக்காம வந்துட்ட.
யோசிக்காமலாம் இல்ல. நீ ப்ரப்போஸ் பண்ண அப்புறம் நிறைய தடவை உன்னை பத்தி யோசிச்சிருக்கேன். உனக்கு கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலான்னு கூட நினைச்சிருக்கேன். எங்க நான் எதாவது இனிஷியேட் பண்ணி உனக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி ஆயிடுமேன்னு தான் நான் எதுவுமே பண்ணல.
நல்லதுதான். நீ கால் பண்ணியிருந்தனா கிறுக்குத்தனமா இருந்தா யோசிச்சிருந்திருப்பேன்.
இப்போ என்ன திடீர்னு கூப்பிட்டுருக்க?
திடீர்னா இப்படி பேசணும்னு நான் யோசிச்சு நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷமா?
ஆமா.
அப்பவே கூப்பிட்டுருக்கலாம்ல, ஏன் கூப்பிடல?
நான் ப்ரப்போஸ் பண்ணி நீ நோ சொல்லிட்ட. அப்ப என் மைண்ட்ல ஓடுனதுலாம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு மட்டும்தான். என்னாலயும் நீ நோ சொன்னதை அவ்வளோ ஈஸியெல்லாம் எடுத்துக்க முடியல. அப்பயும் உன்னை கூப்பிட்டு பேசியிருந்தேன்னா, நான் உன்கிட்ட ஏதாவது பேசி ஹர்ட் பண்ணியிருந்தா அது என்னாலையும் தாங்கிக்க முடியாது. ஸோ அதான்.
இப்போ
இப்பயும் உண்மையாக உன்னை பார்க்கணும்னு பிளானே இல்லை. இப்போ வரும்போது உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன்னா, ஸோ டக்குன்னு உன் ஞாபகம் வந்துச்சா, அதான்.
ஆ, ம்.
எனக்கு உண்மையாக உன்ட்ட ஒன்று கேட்கணும். அதுக்கு நீ எந்த ஆன்சரும் பண்ண வேணாம். ஏன்னா நீ அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணாலும் எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் சொல்றதை கேட்டுக்கோ.
ம்.
நீ வேணான்னு சொன்ன அப்பவும் சரி, இப்பவும் சரி, என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. நான் அதுக்கப்புறம் நிறையவே யோசிச்சேன். என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? உனக்கு என் பர்சனாலிட்டி பிடிக்கலையா? இல்லை என் ஃபேஸ் பிடிக்கலையா? இல்லை என்கிட்ட என்ன உனக்கு பிடிக்கல அப்படின்னு நிறைய யோசிச்சேன். நான் என்னையே கேவலமாக நினச்ச நாட்கள் அதிகம். அப்புறம் அந்த ரீசன்லாம் எல்லாரும் முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் ஏதாவது ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்திருந்தேன்னா உனக்கு என்ன பிடிச்சிருக்குமான்னு நினச்சேன். இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலான்னு நிறைய விஷயம் யோசிச்சேன். ஒரு மாதிரி யோசனையோடய போன நாட்கள் தான் எனக்கு அதிகம்.
இல்ல ஆகாஷ்.
அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்புறம் லேட்டராக தான் புரிஞ்சுது, உனக்கு என்ன பிடிக்காம போனதுக்கு எந்த ரீசனும் இல்லை. உனக்கு என்ன பிடிக்கல, அவ்வளோதான். சேம் ஆஸ் எனக்கு உன்னை பிடிச்சதுக்கு எந்த ரீசனும் இல்லாத மாதிரி.
பரவாயில்ல, இப்பவாது புரிஞ்சுக்கிட்டியே.
ஆனா இதுல பாதிக்கப்படுறது யாருன்னு யோசிச்சியா? பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான். ஏன்னா எந்த ரீசனும் இல்லாம ஒதுக்கப்படும் போது அவங்க மொத்த லைஃபுமே டம்ப் ஆகும். அந்த வலி ரொம்ப கொடுமையானது.
என்னடா?
இல்ல நான் என் யோசிச்சு பாரேன், நான் ஏன் இதெல்லாம் அனுபவிக்கணும் சொல்லு? உன்னை எனக்கு பிடிச்சதுக்காகவா?